நீராடும் கண்களோடு நெஞ்சும் நிறை பாசத்தோடு நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யார சூழல்லா நான் மனமுருகி பாடுகின்றேன் யார சூழல்லா மனமுருகி பாடுகின்றேன் யார சூழல்லா வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யார சூழல்ல உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யார சூழல்லா திருமுகத்தை காண வேண்டும் யார சூழல்லா வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று இறையை கண்ட யார சூழல்லா உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யார சூழல்லா வாகைதனை பாடுகின்றேன் யார சூழல்லா தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் ஊயவர்கள் பாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யார் சூழல்லா உங்கள் அழைக்க வேண்டும் யார சூழல்லாம் தேனிதழால் அழைக்க வேண்டும் யார சூழல்லா அகிலம் தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழு ஆட்சி செய்யும் யார சூழல்லா உங்கள் புன்னகையில் நான் தை பெண் யார நான் நகிப்பேன் யார சூழல்லா பாலை மாறி சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே என்னை நீதி கூறும் அருமை நாள் யார சூழல்லா நான் நல்லூருடன் வாழ வேண்டும் யார சூழல்லா ோருடன் வாழ வேண்டும் யாரூரல்லா நீராடும் கண்களோடு நெஞ்சும் நிறை பாசத்தோடு நீராடும் கண்களோடு நெஞ்சும் நிறை பாசத்தோடு மாறாத இமானோடு யார சூழல்லா நான் மனமுறுகி பாடுகின்றேன் யார சூழல்லா மன முறை பாடுகின்றேன் யார சூழல்ல